ராதே கிருஷ்ணா. எல்லாருக்கும் அக்ஷய திருதியை ஆசீர்வாதங்கள். ரொம்ப விசேஷம் அக்ஷய திருதியை. அக்ஷயமா நமக்கு எல்லாருக்கும் நல்லது செய்யக்கூடிய ஒரு நாள் இந்த அக்ஷய திருதியை. முக்கியமா இன்னைக்கு கங்கையை பார்க்கறது அவ்வளவு விசேஷம். ஏன்னு கேட்டா, பகீரதன் தபசுக்கு அவ்வளவு தூரம் மதிப்பு கொடுத்து கங்கை பூமியில இறங்கின நாள் இன்று. அந்த நாள்ல கங்கா தரிசனம்ன்றது எவ்வளவு வசதி இல்லையா? இப்ப நான் ரிஷிகேஷ்ல இருந்து தேவப்பிரயாகை போகக்கூடிய பாதையில் இருக்கக்கூடிய வசிஷ்ட குஹா அங்கதான் நின்றுருக்கேன். இங்கே தூரத்தில் அருந்ததி தபஸ் பண்ண குகை இருக்கு, அங்கே வசிஷ்டருடைய குகை இருக்கு. அவர்கள் ரெண்டு பேரும் தங்களுடைய துக்கம், கோபம் இதெல்லாம் மனசை பாதிக்கிறதோ அதையெல்லாம் ஒழிச்சு மனசமாதானத்திற்காக தபஸ் பண்ண ஒரு இடம். நமக்கு மனசமாதானம் தானே வேணும். அதனால இன்னைக்கு உங்க எல்லாருக்கும் அக்ஷயமான சமாதானம் கிடைக்கட்டும். அக்ஷய திருதியை மாஹாத்மியம். இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு தான் கங்கை பூமியில இறங்கினாள். அக்ஷய திருதியை தான் பரசுராம ஜெயந்தி. அக்ஷய திருதியை தான் நம்ம பலராமருடைய ஜெயந்தி. அக்ஷய திருதியை தான் சிம்ஹாச்சலம் வராக நரசிம்மர் தன்னுடைய சந்தனமெல்லாம் இல்லாமல் நிஜஸ்வரூபமா காட்சி கொடுக்கக்கூடிய நாள். அக்ஷய திருதியை தான் புரி ஜெகநாதனுடைய ரதம் ஆரம்பிக்கணும். அதாவது ரதத்தை உருவாக்குறதுக்கு வருஷா வருஷம் புது ரதம் புரியுது. அந்த ரதம் ஆரம்பிக்கிற நாள் இன்னைக்கு தான் ரதத்தினுடைய வேலைகளை. அப்புறமா சூரியன் அக்ஷய பாத்திரம் கொடுத்த நாள் இன்று. ஆதிசங்கர பகவத் பாதர் ஜோரா கனகதாரா ஸ்தோத்திரம் சொல்லி தங்க நெல்லிக்கனி மழை பொழிஞ்ச நாள் இன்று. இந்த மாதிரி நிறைய விசேஷங்கள் அக்ஷய திருதியைக்கு. சரியா? உங்க குடும்பமும் நீங்களும் நன்னா இருக்கணும். கோட்டி ஜென்மம் நீங்க பகவத் அனுபவத்தை அனுபவிச்சுருக்கள், அனுபவிக்கணும். உங்க மூதாதையர்கள் எல்லாரும் சத்கதி அடையறதுக்கு இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு வசிஷ்ட குஹால இந்த கங்கையில நான் அர்க்யம் சமர்ப்பிக்கிறேன். உங்களுடைய பயம், குழப்பம், சந்தேகம், வெறுப்பு என்னெல்லாம் உங்களை படுத்துறது அதெல்லாம் உங்களை விட்டு போகிறதுக்கு கங்கா மாதாவிடத்தை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். உங்க வம்சமே பக்தி ஞான வைராக்கியத்தோட, ஆயுர் ஆரோக்கிய ஐஸ்வர்யத்தோட, நிறைய பகவத் அனுபவத்தோட நன்னா இருக்கிறதுக்கு பகவானுக்கு இந்த திருச்சலத்தை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். நீங்களும் நிறைய யாத்திரைகள்லாம் போய் இந்த மாதிரி புண்ணியமான ஸ்தலங்கள் எல்லாம் தரிசனம் பண்ணுறதுக்கு கங்கா மாதா உங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ண உங்கள் சார்பில் அவளுக்கு இந்த அர்க்கியத்தை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். சார்தாமில் யமுனோத்ரி, கங்கோத்ரி, கேதார்நாத் பகவான் 3 பேருடைய கோவிலும் இன்னைக்கு அழகாக திறந்தாச்சு. அவர்கள்லாம் உங்களுக்கு தரிசனம் தரத்துக்கு இந்த ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். பத்ரிநாதன் உங்களுக்காக காத்துட்டு இருக்கான். சீக்கிரம் நீங்கள் இங்கே வர்றதுக்கு இந்த அர்க்கிய ஜலத்தை நான் சமர்ப்பணம் பண்ணுறேன். எல்லா வியாதிகளும் நிம்மதியாக நீங்கள் இருக்கிறதுக்கு இந்த அர்க்கிய ஜலத்தை சமர்ப்பணம். ஆனந்தமாக இருங்கோ. அக்ஷயம், குறைவில்லாதது. நீ குறைவில்லாத பக்தி, குறைவில்லாத ஞானம், குறைவில்லாத வைராக்கியம் எல்லாம் பூரணமாக இருக்கட்டும். அக்ஷயமா நாமஜபம் வரட்டும். அக்ஷயமா பகவத் அனுபவம் கிடைக்கட்டும். Radhe Krishna. Jai Bolo Ganga Maiya Ki Jai. Today is auspicious Akshaya Tritiya. On this day, Ganga came to earth. On this day, Surya Bhagavan gave Akshaya Patra to Pandavas. On this day, Lord Varaha Narsimha in Simhachalam gives us darshan. On this day, the chariots of Puri making process is starting. On this day, Parashurama appeared on this earth. On this day, Balarama birthday has been celebrated. So, such an auspicious Akshaya Tritiya gives you unlimited Bhakti Jnana Vairagya Ayur Arogya Aishwarya forever. Let the Ganga gives you peace of mind, happiness, everything, prosperity, everything. Radhe Krishna. Jai Bolo Ganga Maiya Ki Jai. Jai Bolo Himachal Parvata Raj Ki Jai. Bolo Bhagirath Maharaj Ki Jai. Bhagirathan போலே அக்ஷயமான தவமும் விடாமுயற்சியும் நமக்கு எல்லாருக்கும் சித்திக்கட்டும். அந்த கங்கா மாதா உங்களுக்கும் உங்கள் வம்சத்திற்கும் பரிபூரண கிருப பண்ணட்டும். ராதே கிருஷ்ணா.
ராதே கிருஷ்ணா. எல்லா மகாத்மாக்களுடைய ஆசீர்வாதமும் உங்க வம்சத்துக்கு பூரணமா சித்திச்சுருக்கட்டும். நான் அனுபவிக்கிற இந்த ஆனந்தம், இந்த காற்று, இந்த கங்கை கரையின் சுகம் நீங்களும் நிச்சயமா அனுபவிக்கிறதுக்கு இந்த கங்கா மாதா அனுகிரகம் பண்ணட்டும். நிச்சயமா பகவான் உங்களையும் அழைச்சிட்டு வருவான். ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா, ராதே கிருஷ்ணா.